வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் பாலிட்டியில தேசிய பழங்குடியினர் ஆணையம். சரிங்களா? முதல் கேள்வி பார்க்கலாம். எந்த சரத்தின் கீழ் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையமும் தேசிய பழங்குடியினர் ஆணையமும் ஒன்றாகவே உருவாக்கப்பட்டது? ஒரு குறிப்பிட்ட சரத்துக்கு கீழே தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம், தேசிய தாழ்த்தப்பட்டோர் அப்படின்னா எஸ்சி நம்ம மென்ஷன் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையமும் அதே மாதிரி தேசிய பழங்குடியினர் ஆணையம். ஸோ பழங்குடியினர் அப்படின்னா நம்ம எஸ்டின்னு மென்ஷன் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு ஆணையமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சரத்தின் கீழே ஒன்றாக தான் உருவாக்கப்பட்டிருக்கும். அது என்ன சரத்துன்னு தான் கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரத்து 333. சரத்து 333. சரிங்களா? அடுத்து பாருங்க, எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் தேசிய பழங்குடியினர் ஆணையம் தனியாக பிரிக்கப்பட்டது? ஒரு குறிப்பிட்ட அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேசிய பழங்குடியினர் ஆணையத்தை வந்து தனியா பிரிச்சிருக்காங்க. ஸோ எஸ்சி எஸ்டி அப்படிங்கிற ஆணையம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுல இருந்து எஸ்டி அப்படிங்கிற அந்த ஆணையத்தை வந்து தனியா பிரிக்கிறாங்க. அதை சொல்ற சரத்து எது அப்படின்னா கேட்குறாங்க. ஸோ சரத்து 338A. சரிங்களா? ஸோ அது எந்த சட்ட திருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 89வது சட்ட திருத்தம் 2003. 89வது சட்ட திருத்தம் 2003. சரிங்களா? பட் 2003ல இதை கொண்டு வந்தாலும் நடைமுறைக்கு வந்தது எப்ப அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 19/2/2004 முதல் நடைமுறைக்கு வந்தது. சரிங்களா? ஸோ இப்போ மறுபடியும் ஒரு டைம் ரீகால் பண்ணிடுறேன். ஸோ அதாவது சரத்து 338க்கு கீழே வந்து தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையமும் தேசிய பழங்குடியினர் ஆணையமும் ஒன்றாக தான் உருவாக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அது ஒரு திருத்தம் பண்றாங்க. சரிங்களா? ஒரு சட்ட திருத்தத்தை உள்ள கொண்டு வராங்க. அது என்னன்னா 89வது சட்ட திருத்தம் 2003. அதுபடி புதுசா ஒரு ஆர்டிக்கல் உருவாக்குறாங்க 338A. இதுபடி என்ன பண்றாங்கன்னா ஆல்ரெடி 338ல இருக்க தேசிய பழங்குடியினர் ஆணையத்தை வந்து தனியா பிரிச்சு கொண்டு வராங்க. சரிங்களா? அவ்வளவுதான் விஷயம். சரிங்களா? இது நடைமுறைக்கு வந்தது 19/2/2004. சரிங்களா? அடுத்து இரண்டாவது கேள்விக்கு போயிடலாம். எந்த ஆண்டு முதல் தேசிய பழங்குடியினர் ஆணையம் தனியாக செயல்பட தொடங்கியது? ஸோ நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லைங்களா, நடைமுறைக்கு வந்தது 2004. சரிங்களா? அதுதான் விஷயம். ஸோ ஆன்சர் வந்து 2004. எந்த ஆண்டு முதல் தேசிய பழங்குடியினர் ஆணையம் தனியாக செயல்பட தொடங்கியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2004. அடுத்து பாருங்க, எந்த ஆண்டு தேசிய பழங்குடியினர் ஆணைய விதிகள் உருவாக்கப்பட்டது? ஸோ அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும் இல்லைங்களா? தேசிய பழங்குடியினர் ஆணையத்துக்கான விதிகள் எப்போ உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா அது நடைமுறைக்கு வந்த அடுத்த வருஷமான 2005. ஸோ ஆன்சர் வந்து 2005. அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்க, பட்டியல் இனத்தவர்களுக்கும் பழங்குடி இனத்தவர்களுக்கும் மக்களவை மற்றும் மாநில சட்டப்பேரவைகளில் இட ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என குறிப்பிடும் சரத்து. அதாவது மறுபடியும் ஒரு டைம் சொல்றேன், பட்டியல் இனத்தவர்கள், சரிங்களா? அதே மாதிரி பழங்குடி இனத்தவர்கள். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கேட்டகரி பீப்புள்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களவை மக்களவைன்னு என்ன? லோக்சபா. சரிங்களா? நாடாளுமன்றத்தில் இருக்க கீழவையான லோக்சபாவிலையும் அதே மாதிரி சட்டமன்றம் சொல்லப்படுதா, அதில் சட்டப்பேரவை. சரிங்களா? மேலவை கிடையாது, சட்டப்பேரவை. சரிங்களா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறவங்க. ஸோ நாடாளுமன்றத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறவங்க, அதே மாதிரி சட்டமன்றத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறவங்க. ஸோ மக்களவை, மாநில சட்டப்பேரவை. ஸோ இதில் வந்து இடஒதுக்கீடு இருக்குது அப்படின்னு சொல்கிற சரத்து எதுன்னா கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் வந்து சரத்து 330. சரிங்களா? அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, மக்களவை அதாவது லோக்சபாலையும் அதே மாதிரி ஒரு மாநிலத்தில் இருக்க சட்டமன்றத்தில் இருக்க சட்டப்பேரவையிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல பட்டியல் இனத்தவர்களுக்கும் பழங்குடி இனத்தவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இடஒதுக்கீடு அப்படின்னா ஸோ எஸ்சி எஸ்டி கேஸ்டில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவங்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு இருக்குது. ஸோ இவ்வளோ பர்சன்டேஜ், இவ்வளோ கேட்டகரி பர்சன்டேஜ் மக்கள் வந்து அவங்க எலெக்ஷன்லாம் நிற்கலாம், கம்பல்சரி நிற்கலாம். சரிங்களா? அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இந்த இடஒதுக்கீடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, பட்டியல் இனத்தவர்களுக்கும் பழங்குடி இனத்தவர்களுக்கும் மாநிலங்களவை சட்ட மேலவையில் இடஒதுக்கீடு டேஸ் இடஒதுக்கீடு கிடையாது. இடஒதுக்கீடு கிடையாது அப்படின்னா நீங்கள் அந்த தப்பான அர்த்தத்தில் புரிஞ்சுக்க வேணாம். சரிங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து எல்லாமே நியமிக்கிறாங்க, அது கேஸ்ட் வைஸ் அப்படின்லாம் பார்க்கல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேலண்ட்டை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்கிறது லோக்சபாலையும் சரி சட்ட மேலவையிலையும் சரி நியமிக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு கிடையாது. சரிங்களா? ஸோ மேலவையில் எந்த நாடாளுமன்றமாக இருக்கட்டும் சட்டமன்றமாக இருக்கட்டும், ஸோ மொத்தத்தில் மேலவையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ஜாதி அடிப்படையிலும் இடஒதுக்கீடு கிடையாது. ஸோ அதனால தான் வந்து இதில் இடஒதுக்கீடு கிடையாதுன்னு வரும். சரிங்களா? மொத்தத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற மக்களவையிலையும் மாநில சட்டப்பேரவையில மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழங்குடியினர் இனத்தவர்களுக்கும் பட்டியல் இனத்தவர்களுக்கும் இடஒதுக்கீடு இருக்குது. ஸோ அதை பற்றி சொல்கிற ஆர்டிகல் 330. இதுவே ராஜ்யசபாலையும் சரி சட்ட மேலவையிலும் சரி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது, யாருக்கும் இடஒதுக்கீடு கிடையாது தான் விஷயம். அடுத்து நாலாவது கேள்வி, பட்டியல் இனத்தவர்கள் பழங்குடியினர் பட்டியலை தயாரிக்கும் அதிகாரம் யாரிடம் உள்ளது? பட்டியல் இனத்தவர்கள் அதே மாதிரி பழங்குடியினர் இனத்தவர்களுடைய பட்டியலை தயாரிக்கிற அதிகாரம் வந்து யார்கிட்ட இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது என்ன சொல்றது, பொறுப்புல ஃபார்மாலிட்டிக்கு பொறுப்புல இருக்க அதிகாரம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதுதான், அது யார்கிட்ட அப்படின்னா குடியரசுத் தலைவர்கிட்ட இருக்கு. ஐந்தாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தது முதல் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பட்டியல் இனத்தவர்கள் வாழும் இடங்களின் நிர்வாகம் மற்றும் பழங்குடியினர் நலன் குறித்து அறிக்கை தர ஒரு ஆணையம் அமைக்கப்படுகிறது? இது வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ஸ்டார்டிங்லேருந்தே இருக்காரு. இந்த சரத்து 338A வந்துச்சு இல்லைங்களா? ஸோ அப்பையிலேருந்து அந்த விஷயத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க உள்ளர. ஸோ சரத்து 338Aவின் படி தான் வந்து 10 வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பழங்குடியினர் இருக்காங்க இல்லைங்களா, பழங்குடியினர் பட்டியலினத்தவர்னு சொல்லப்படுற மக்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வாழும் இடங்களுடைய நிர்வாகமும் அதே மாதிரி அவங்க நலன் குறித்தும் விசாரிக்கிறதுக்காக 10 வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து ஒரு ஆணையத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் வந்து அமைப்பாங்க. சரிங்களா? 10 வருஷத்துக்கு ஒரு டைம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வந்து ஆர்டிகல் 338Aவின் படி.
அதை வந்து இது பண்ணுறது குடியரசுத் தலைவர். சரிங்களா? ஆறாவது கேள்வி பாருங்க, தேசிய பழங்குடியினர் ஆண்டறிக்கை யாரிடம் சமர்ப்பிக்கப்படும்? இப்போ தேசிய பழங்குடியினர் ஆணையம் இருக்கு, அவங்க ஒரு அறிக்கை ரெடி பண்ணுவாங்க இல்லைங்களா? அதை வருஷத்துக்கு ஒரு டைம், அதுதான் வந்து ஆண்டறிக்கைன்னு சொல்கிறோம். ஆண்டறிக்கை அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் அந்த அறிக்கை விடுவாங்க. அதை வந்து யார்கிட்ட ஃபர்ஸ்ட் அவங்க சமர்ப்பிப்பாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர்கிட்ட. அடுத்து பாருங்க, தேசிய பழங்குடியினர் ஆண்டறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பவர் யார்? ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது? இங்க தேசிய பழங்குடியினர் ஆணையத்தை அந்த சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் அந்த அறிக்கையை வந்து டைரக்டா குடியரசுத் தலைவர்கிட்ட தான் சமர்ப்பிப்பாங்க. குடியரசுத் தலைவர் தான் போய் அதை வந்து பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பாரு. சரிங்களா? ஏழாவது கேள்வி, தேசிய பழங்குடியினர் ஆணையத்தின் அமைப்பு. தேசிய பழங்குடியினர் ஆணையத்தின் அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா 1+1+3 சொல்லுவோம். அதாவது ஒரு தலைவர், ஒரு துணைத் தலைவர், 3 உறுப்பினர்கள். ஸோ தேசிய பழங்குடியினர் ஆணையத்துடைய அந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா 1+1+3, ஒரு தலைவர், ஒரு துணைத் தலைவர், 3 உறுப்பினர்கள். சரிங்களா? அடுத்து எட்டாவது கேள்வி, தேசிய பழங்குடியின ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் யாரால் நியமிக்கப்படுகின்றனர்? ஸோ தேசிய பழங்குடியின ஆணையம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? ஸோ அதில் பார்த்துட்டோம், தலைவர், துணைத் தலைவர், உறுப்பினர்கள்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா? ஸோ இவங்க எல்லாத்தையுமே நியமிக்கிற அதிகாரம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். ஸோ குடியரசுத் தலைவரால் தான் அவங்க நியமிக்கப்படுறாங்க. சரிங்களா? ஒன்பதாவது கேள்வி, மாநில அரசின் பழங்குடியினர் தொடர்பான ஆண்டறிக்கையை குடியரசுத் தலைவர் யாருக்கு அனுப்பி வைப்பார்? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆணையம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதை என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழங்குடியினர் ஆணையம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அவங்க இந்த ஆண்டறிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு தான் அனுப்பி வைப்பாங்க. சரிங்களா? ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா மத்தியத்துக்கும் எல்லா மாநிலங்களுக்கும் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர்கிட்ட தான் கொடுப்பாங்க. சரிங்களா? அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாநிலம் சம்மந்தப்பட்டது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாநில அரசுக்குரிய பழங்குடியினர் தொடர்பான விஷயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் வந்து யாருக்கு அனுப்பிச்சு வைப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்துடைய தலைவர்னா சும்மா டம்மி பீஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ டம்மி, ஐயோ அப்படிலாம் சொல்லக்கூடாது, அதாவது என்ன சொல்கிறது, ஸோ அதிகமான பவர் இல்லாமல், ஸோ அந்த மாதிரி சொல்லுவோம். அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர். ஏதாவது தவறாக சொல்லியிருந்தா மன்னிக்குவோம். சரிங்களா? ஸோ ஆளுநர். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஆளுநர் எந்த அறிக்கையை எங்கு சமர்ப்பிப்பார்? ஆளுநர் அந்த அறிக்கையை எங்கு சமர்ப்பிப்பார்? விடை சட்டமன்றம். சரிங்களா? ஒன்றும் இல்லைங்க, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பழங்குடியினர் ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டறிக்கையை தயாரிக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ இந்த டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர்கிட்ட தான் சமர்ப்பிப்பார். குடியரசுத் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பார். இன்கேஸ் அவர் போய் மாநில சட்டமன்றத்தில் வந்து அவர் சமர்ப்பிக்க முடியாது இல்லைங்களா? அதனால என்ன பண்ணுறாருன்னா ஆளுநருக்கு அனுப்புவார். ஆளுநர் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் சமர்ப்பிப்பார். அவ்வளோதான். அடுத்து பத்தாவது கேள்வி, தேசிய பழங்குடியினர் ஆணையத்தின் பணிகள் யாவை? தேசிய பழங்குடியினர் ஆணையம் சொல்றோம் இல்லைங்களா, அது என்னென்ன ஒர்க் பண்றாங்க அப்படின்னா ஒரு முக்கியமாக ஒரு 3 பாயிண்ட் பார்க்கலாம். பழங்குடியினரின் மேம்பாடு தொடர்பாக பரிந்துரைகள் வழங்குதல். ஸோ இப்போ பழங்குடியினர் இருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்க அப்படியே விட்டுலாமா? அப்படி கிடையாது. ஸோ அவங்களோட கல்ச்சரை மதிக்கிறோம், பட் இருந்தாலும் வந்து அவங்களையும் நம்ம மேம்படுத்துகிறோம். சரிங்களா? எல்லா வகையிலையும் நம்ம மேம்படுத்தணும். அதற்கான ஸ்டெப்ஸ் நம்மளால என்ன பண்ண முடியும்? ஸோ அவங்களுக்கும் வந்து பள்ளிக்கூடம் கட்டித்தரணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ எல்லா சுகாதார இந்த மெடிசன்ஸ் ஃபீல்டு எல்லாமே நம்ம பண்ணணும். அதே மாதிரி அவங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே நம்ம பண்ணி கொடுக்கணும் ஈக்குவலாக. அதனால வந்து ஆனால் அவங்கள பாதிக்காத வகையில் அவங்கள நம்ம முன்னேற்றணும் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மேம்பாடு தொடர்பாக என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற பரிந்துரையை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆணையம் வழங்குறாங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் பாயிண்ட் பாருங்க, பழங்குடியினரின் சமூக பொருளாதார மேம்பாடு குறித்து ஆலோசனை வழங்குதல். ஸோ அவங்கள வந்து சமூக பொருளாதார மேம்பாடு அளவில் அவங்க எப்படி மேம்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு ஆலோசனை வழங்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பழங்குடியினரின் உரிமைகள் தொடர்பாக பாதுகாப்பு தொடர்பான புகார்கள் குறித்து விசாரணை செய்தல். ஸோ அவங்களுடைய உரிமையை பாதிக்கிற அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா, அல்லது எங்கள் பாதுகாப்பு தொடர்பான ஏதாவது இஷ்யூ இருந்துச்சு அப்படின்னாலும் அது சம்மந்தப்பட்ட புகார்களை விசாரிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தேசிய பழங்குடியினர் ஆணையம் தான். சரிங்களா? தேசிய பழங்குடியினர் ஆணையம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிவில் நீதிமன்றமாக செயல்படும். அதாவது உரிமையியல் நீதிமன்றம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழங்குடியினரை வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஏதோ ஒரு வகையில் துன்புறுத்துறாங்க, சாதி அடிப்படையிலையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு வகையில் துன்புறுத்துறாங்க அப்படின்னா டேரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேசிய பழங்குடியினர் ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் எடுத்துட்டு சம்மன் அனுப்புவாங்க. இங்கே வந்து ஆஜராக சொல்லி சம்மன் அனுப்புவாங்க. ஸோ ஒரு உரிமையல் நீதிமன்றத்துக்கு இருக்கிற அளவுக்கு வந்து பவர் வந்து தேசிய பழங்குடியினர் ஆணையத்துக்கு இருக்கு. சரிங்களா? 3 பாயிண்ட் பார்த்தாச்சா? மறுபடியும் ஒரு டைம் ரீகால் பண்ணிடலாம். பழங்குடியினரின் மேம்பாடு தொடர்பாக பரிந்துரைகள் வழங்குதல். ஸோ நான் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நான் இந்த அளவுக்கு எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து முன்னாடிலாம் படிச்சிருந்தேன் அப்படின்னா நீங்கள் கொஷின் பேப்பரில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏன்னா இப்போல்லாம் வந்து 4 கூற்றுகள் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தெளிவாக படிச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு 4 கூற்றுல சரியாக தவறாங்கிறத நீங்கள் சூஸ் பண்ண முடியும். டேரெக்டாலாம் இப்போ வந்து கொஷின் கேட்கறதுல அவங்க எல்லாத்துக்குமே தெளிவாக தெரியும். ஏன் குரூப் 4ஆக இருந்தால் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா 75 கொஷின்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20, 25 தான் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கேட்பாங்க. மற்ற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமாக தான் கேட்பாங்க. ஸோ வந்து எல்லாமே வந்து காம்படிஷன் அதிகமாக ஆயிடுச்சு இல்லைங்களா? ஸோ ஈஸியான கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணவே பண்ணாதீங்க. ஓகே, 3 பாயிண்ட் பார்த்துடலாம். பழங்குடியினரின் மேம்பாடு தொடர்பாக பரிந்துரைகளை வழங்குதல். ஸோ இப்போ கொஷின் பேப்பர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா TNPSC question பேப்பர்ல எப்படி கேட்கலாம், தேசிய பழங்குடியினர் ஆணையத்தின் பணிகளுள் பொருந்தாதது எது? இப்போ 3 பாயிண்ட் நான் கொடுத்துருக்கேன்னா இன்னொரு பாயிண்ட் சம்மந்தமே இல்லாத ஒன்று கொடுத்து கூட கேட்கலாம். சரிங்களா? அதனால தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். பழங்குடியினரின் மேம்பாடு தொடர்பாக பரிந்துரைகளை வழங்குதல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழங்குடியினரின் சமூக பொருளாதார மேம்பாடு குறித்த ஆலோசனைகளை வழங்குதல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழங்குடியினரின் உரிமைகள் தொடர்பாக பாதுகாப்பு தொடர்பான புகார்கள் குறித்து விசாரணை செய்தல். சரிங்களா? அடுத்து 11வது கேள்வி பாருங்க. பட்டியல் இன ஆணையத்தின் பணி மற்றும் பதவி காலம் யாரால் நிர்ணயிக்கப்படுகிறது? ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? ஸோ இந்த வந்து தேசிய பழங்குடியினர் ஆணையத்துடைய தலைவர்கள், உறுப்பினர்கள், இந்த மாதிரி எல்லாத்துடைய அவங்களுடைய பணி என்ன அப்படிங்கிறதையும் பதவிக்காலம் எவ்வளவு அப்படிங்கிறதையும் யார் நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான். சரிங்களா? அடுத்து பாருங்க, தேசிய பழங்குடியினர் ஆணையம் எந்த நீதிமன்றத்திற்குரிய அதிகாரத்தை பெற்றுள்ளது? நான் முன்னாடி சொன்னோம் இல்லைங்களா, அதே தான் ஆன்சர் வந்து சிவில் நீதிமன்றம், அதாவது உரிமையியல் நீதிமன்றம் அப்படின்னு சொல்றோம். எந்த நபரையும் ஆஜராக சம்மன் அனுப்பலாம் அப்படின்னா பார்த்துக்கோங்க. அதுக்கு உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா சிவில் நீதிமன்றத்திற்குரிய ஒரு பவர் இருக்கு. அதாவது பழங்குடியின மக்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா ஸோ டேரக்டாகவே இவங்க வந்து கேஸ் எடுத்துட்டு சம்மன் அனுப்புற அதிகாரம் வந்து தேசிய பழங்குடியினர் ஆணையத்துக்கு இருக்கு.
13வது கேள்வி, மத்திய மாநில அரசுகள் பட்டியல் இனத்தவர்கள் பற்றிய கொள்கைகளில் யாரை கலந்தாலோசிக்க வேண்டும்? மத்திய மாநில அரசுகள் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் இனத்தவர்கள் பற்றிய கொள்கைகளில் யாரை கலந்தாலோசிக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிய பழங்குடியினர் ஆணையம். சரிங்களா? இப்போ ஒரு மத்திய அரசாக இருக்கட்டும் மாநில அரசாக இருக்கட்டும், ஸோ பட்டியல் இனத்தவர்களை பற்றின ஏதாவது ஒரு கொள்கை விஷயங்களில் வந்து ஏதாவது ஒன்று கொண்டு வரணும் அப்படின்னா ஸோ அதுக்கு முன்னாடி அவங்க தேசிய பழங்குடியினர் ஆணையத்தை வந்து கலந்தாலோசிக்கணும். ஏன்னா வந்து அவங்களுக்கு தான் வந்து அதை பற்றின ஃபுல் ஸ்டடி டீட்டெயில்ஸும் தெரியும். ஸோ அப்போ ஏதாவது ஒரு விஷயத்தை சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ஸ்டேட் கவர்மெண்ட்டோ கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி தேசிய பழங்குடியினர் ஆணையத்தை வந்து கலந்து ஆலோசிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 14வது கேள்வி, சில குறிப்பிட்ட வகுப்பினருக்கான சிறப்பு சலுகைகள் அரசியலமைப்பின் எந்த பாகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது? ஸோ சில குறிப்பிட்ட வகுப்பினர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழங்குடியினர், தாழ்த்தப்பட்டோர் இந்த மாதிரி. ஸோ அவங்களுக்கான சிறப்பு சலுகைகள் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்போட எந்த பாகத்தில் கொடுத்துருக்காங்கன்னு கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் வந்து 16வது பாகம். 16வது பாகம். அடுத்து 15வது கேள்வி, இந்திய அரசியலமைப்பில் 5வது அட்டவணை குறிப்பிடுவது. அட்டவணை இருக்கு இல்லைங்களா? ஸோ அதில் 5வது அட்டவணையில என்ன சொல்றாங்க, அதாவது ஸோ இந்த பற்றி சரிங்களா, பழங்குடியினரை பற்றி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்கு. பழங்குடியின பகுதிகள், பழங்குடியின மக்கள். ஸோ பழங்குடியினர் வாழ்கிற பகுதிகள் இருக்காங்க இல்லை இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த பகுதிகளையும் பழங்குடியின மக்களை பற்றி சொல்கிறது தான் 5வது அட்டவணை. ஏன் இந்த இடத்துல பகுதிகளை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னா ஸோ பழங்குடியினர் வாழ்கிற பகுதிகளை பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளை பற்றி தான் தெரியும், மக்களை பற்றி தான் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ எங்கே எது கிடைச்சாலும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பட்டா போட்டு கிளியர் பண்ணி எல்லாமே வந்து இதை மாற்றிடுவாங்க. ஸோ அதனால சில பகுதிகளை வந்து அரசோட கண்ட்ரோல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால தான் வந்து பழங்குடியின பகுதிகளை வந்து பாதுகாக்கிறதும் அதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதும் வந்து பார்த்திங்கன்னா இந்த 5வது அட்டவணையில் இருக்குது. அடுத்து பாருங்க, இந்திய அரசியலமைப்பில் 6வது அட்டவணை குறிப்பிடுவது. இந்திய அரசியலமைப்பில் 6வது அட்டவணை குறிப்பிடுவது. 6வது அட்டவணையில் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம் மாநிலங்களில் உள்ள பழங்குடியின பகுதிகள். அதாவது ஒரு 4 மாநிலங்கள் கொடுத்துருக்காங்க, அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம். இது ஃபுல்லாகவே பழங்குடியின பகுதிகள் இல்லைங்க. இந்த மாநிலத்தில் கொஞ்சம் மெஜாரிட்டியான பழங்குடியின பகுதிகள் இருக்கும். ஸோ அந்த பழங்குடியின பகுதிகளை பற்றி சொல்கிறதா இந்த 6வது அட்டவணை. மறுபடியும் அந்த மாநிலங்கள் சொல்லிடுறேன், அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம். சரிங்களா? ஸோ அடுத்த 16வது கேள்வி பாருங்க, எந்த சட்ட திருத்தத்தின்படி தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் மற்றும் ஆங்கிலோ இந்தியர்களுக்கு இட ஒதுக்கீடு 2020ஆம் ஆண்டு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது? ஸோ இது வந்து ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு, பட் இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுக்கு மேலே மறுபடியும் கொண்டு வருவாங்க. சரிங்களா? 95வது திருத்தம் 2009. அதாவது இந்த 95வது சட்ட திருத்தம் 2009 படி என்ன பண்றாங்க அப்படின்னா எஸ்சி, எஸ்டி, அதே மாதிரி ஆங்கிலோ இந்தியன். ஸோ இவங்களுக்கு இடஒதுக்கீடு இவ்வளோ தானே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலோ இந்தியர்களுக்கு 2 சீட் இருக்கு. அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்குன்னு சொல்லிட்டு இவ்வளோ பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு இருக்கும். ஸோ இதை வந்து ஆல்ரெடி ஒன்று சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா, இவ்வளோன்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா? அது வந்து 2020 வரலும் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி சொல்லியிருப்பாங்க. அந்த சட்டத்திருத்தம் தான் வந்து 95வது சட்டத்திருத்தம் 2009. இப்போ 2009ஓட வந்து சாரி 2020ஓட முடிஞ்சிருச்சு அப்படின்னா மறுபடியும் வந்து அவங்களுக்கான சட்டத்திருத்தத்தை இன்க்ரீஸ் பண்ணலாமா அல்லது குறைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்தில் பேசி சரி பண்ணி அதுக்கான மறுபடியும் ஒரு திருத்தம் கொண்டு வந்து மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. சரிங்களா?
இப்போ கோவிட்னால மேபி தான் இருக்கலாம், இல்லை வந்துரு கூட இருக்கலாம். சரிங்களா? அதுக்கு எக்ஸ்ட்ரா ஜிகே இன்ஃபர்மேஷன் எனக்கு தெரியல. ஸோ அடுத்து 17வது கேள்வி பாருங்க. அட்டவணை பகுதியினர் மற்றும் பழங்குடியின பகுதிகளின் நிர்வாகம் பற்றி குறிப்பிடும் சரத்து. அட்டவணை பகுதியினர் மற்றும் பழங்குடியின பகுதிகளின் நிர்வாகம் பற்றி குறிப்பிடும் சரத்து. ஸோ இந்த பழங்குடியின பகுதிகள், அதே மாதிரி வந்து அட்டவணை பகுதிகள். ஸோ இந்த பகுதிகள் சொல்கிறோம் இல்லைங்களா, அதாவது அங்கே தங்கி அவங்க பழங்குடியினர்னு சொல்லப்படுற அந்த பகுதிகளுடைய நிர்வாகம் எப்பயுமே இந்த நிர்வாகம் வந்து குடியரசுத் தலைவர் தான் டைரெக்டாக பார்த்துப்பாங்கன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. அதை பற்றி சொல்கிற சரத்து எது அப்படின்னா சரத்து 244. சரத்து 244. அடுத்து பாருங்க, லோக்சபாவில் தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினருக்கு இடஒதுக்கீடு மற்றும் ராஜ்யசபாவில் தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினருக்கு இடஒதுக்கீடு கிடையாது என குறிப்பிடும் சரத்து. சரத்து 330. நம்ம இது முன்னாடியே பார்த்தது தான். சரிங்களா? இதுல என்ன ரெண்டு ஆர்டிக்கல் பத்தி சொல்ல வருது அப்படின்னா அட்டவணை பகுதியினர் மற்றும் பழங்குடியினர், இந்த ரெண்டு குறிப்பிட்ட மக்களுடைய அந்த அவங்க வசிக்கிற பகுதிகளுடைய நிர்வாகம் பத்தி சொல்றது வந்து 244. அதே மாதிரி லோக்சபால, அதே மாதிரி லோக்சபால இடஒதுக்கீடு இருக்கு, அதே மாதிரி ராஜ்யசபால இடஒதுக்கீடு இல்லை, சட்ட பேரவையில இடஒதுக்கீடு இருக்கு, சட்ட மேலவையில இடஒதுக்கீடு கிடையாது. யாரு? எஸ்சி எஸ்டிக்கு. சரி, இதை பத்தி சொல்ற ஆர்டிகல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 330. சரிங்களா? அடுத்து 18வது கேள்வி பாருங்க. சட்டப்பேரவையில் தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினருக்கு இடஒதுக்கீடு மற்றும் சட்ட மேலவையில் தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினருக்கு இடஒதுக்கீடு கிடையாது. ஸோ மேலே பார்த்தது தப்பா சொல்லிட்டேன் பார்த்தீங்களா. ஸோ மேலே பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா மக்களவை தான். லோக்சபா, ராஜ்யசபா. லோக்சபால இடஒதுக்கீடு இருக்கு, ராஜ்யசபால இடஒதுக்கீடு கிடையாது. அதை பத்தி சொல்ற ஆர்டிகல் 330. இது பாத்தீங்கன்னா சட்டப்பேரவை. சரிங்களா? சட்டப்பேரவையில இடஒதுக்கீடு இருக்கு, சட்ட மேலவையில இடஒதுக்கீடு கிடையாது. இதை பத்தி சொல்ற ஆர்டிகல் 332.